20, 30, 40 வருஷத்துக்கு முன்னாடி தமிழக மீடியாக்களை ஆதிக்கம் செய்தது பார்ப்பன மேல் சாதியினர். நீங்க வந்து விகடனா இருக்கட்டும், தினமணியா இருக்கட்டும், அல்லது துக்ளக்கா இருக்கட்டும், ஹிந்துவா இருக்கட்டும், அவங்க தான் ஆதிக்கம் பண்ணுவாங்க. அவங்களுடைய உலகம் என்பது வந்து ஒரு அக்ரஹாரத்தை தாண்டி வந்து வராது. அதன் பின்னாடி சமூகம் மாறுகிறது. கிராமங்கள்ல இருந்தும் சிறு நகரங்கள்ல இருந்தும் ஒடுக்கப்பட்ட சமூகங்கள்ல இருந்தும் எல்லாம் வந்து வராங்க. இவங்க வந்த பிறகுதான் சமூகத்தினுடைய பிரச்சனைகளே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. அவங்க தான் பல ஸ்டோரிஸை வந்து பிரேக் பண்றாங்க, பல உண்மைகளை வந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க, தைரியமா வந்து கேள்வி கேட்கக்கூடிய தன்மையை வந்து பெறுறாங்க. அப்ப இது வந்து இந்த ஊடகங்களை வந்து மாற்றுகிறது. இப்போ டிவி டிபேட்ல இருக்கக்கூடிய நெறியாளர்களுக்கு வந்து என்ன எது அவங்கள டிரைவ் பண்ணுதுன்னு சொன்னா அவங்க பத்திரிகையாளர்கள் தான். அவங்க தனிப்பட்ட முறையில் திமுக ஆதரவோ எதிர்ப்போ எப்படியா இருக்கட்டும், டிபேட்ன்ற முறையில நடுநிலைமையாக தான் வந்து செய்யறாங்க. ஆனா அவங்களை கேள்வி கேட்க வைப்பது வந்து யூடியூப் வந்து செய்ய வைக்குது. சமூக வலைத்தளங்கள்ல பல அரசியல் யூடியூப் சேனல், நம்மள மாதிரி யூடியூப் சேனல்கள் ஒரு விஷயத்தை உடைச்சி பேசுறோம். நமக்கு வந்து எந்த விதமான அதாவது ஒரு இதெல்லாம் இது பேசணும் இது பேசக்கூடாது அந்த வரமுறை வந்து இல்லை. அதுக்காக நம்ம வந்து கண்டதையும் பேசிடல. ஒரு சுதந்திரம் வந்து இங்கே இருக்குது. அப்ப இந்த சுதந்திரத்தின் மூலமாக யூடியூப் சேனல்கள் வந்து சேட்டலைட் சேனல்களை வந்து செல்வாக்கு செலுத்துகிறது. அந்த செல்வாக்கை வந்து போட்டி உருவாக்கிறது. அப்ப நீங்க அந்த போட்டிக்கு ஈடு கொடுக்கணும்னு சொன்னா அங்க நீங்க வந்து ஷோவை வந்து கரெக்டா நடத்தணும், கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்காம ஒரு சங்கி வந்து ஆமா நீங்க சொல்றது உண்மை அப்படின்ட்டு போனீங்கன்னா நீங்க டிஆர்பி ரேட்டிங்ல விழுந்துருவீங்க. அப்போ பிஜேபிக்கு ஆதரவான நிர்வாகங்கள் அந்த நெறியாளர்களை வேலை நீக்கம் செய்யாம இருப்பதற்கு ஒரே காரணம் பிசினஸ். அப்ப தமிழ்நாட்டுடைய மார்க்கெட் என்பது வந்து anti Hindutva, anti Modi, anti BJP, anti சங்கின்னு இருக்கிறதுனால இந்த மார்க்கெட்டை வந்து நம்ம இழக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக அவங்களே வேலை நீக்கம் செய்யாம வச்சிருக்காங்க. ஆனா ஒரு மூமெண்டம், ஒரு தருணத்துக்காக காத்திருக்கிறாங்க. எப்படி எஸ் வி சேகர் வந்து கல்லறி இது மாதிரி ஒரு சம்பவம் வருதோ, அப்படி ஏதாவது அல்ல மாரிதாஸ் மாதிரி ஒரு பிரச்சனை வருதோ, அப்படி வரும்போது இவங்களை மாத்திரலாம் அப்படி செய்யறாங்க. இல்ல பிஜேபியை வந்து பயங்கரமா அடிக்கக்கூடிய தலைப்புகள் வந்தா ஒரு சுமாரான நெறியாளர்களை வந்து அனுப்புறது, அல்லது உப்பு சப்பு இல்லாத தலைப்புகளை வந்து வைக்கிறது, இது எல்லாமே நடக்குது. அப்ப இது எல்லாத்தையும் மீறி தோற்றத்துல வந்து தமிழகம் என்பது வந்து இவர்களை கேள்வி கேட்கக்கூடியதா இருக்கிறதுனால.